வணக்கம். அன்பான நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சுப்பார்கள். உங்கள் தொழிலுக்கு விரோதமாக பிரச்சனைகள் இருக்கலாம், உங்களுடைய வியாபாரங்களுக்கு விரோதமாக பிரச்சனைகள் இருக்கலாம், நீங்கள் பண்ணுகிற பெரிய பெரிய பிஸ்னஸ் பிரச்சனை இருக்கலாம், நீங்கள் படிக்கிற படிப்புகள், நீங்கள் செய்கிற தினந்தோறும் செய்கிற வேலைகள், தொழில்கள், அதாவது பணம் சம்பாதிக்கக்கூடிய எல்லா வருமானத்துக்கு விரோதமாக ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கலாம். ஒருபோதும் கவலைப்படாதீங்க. அந்த பிரச்சனை உங்களுக்கு விரோதமானதல்ல, தேவனுடைய ராஜ்யத்துடைய சுவிசேஷத்துக்கு விரோதமானது. ஆம், நீங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், பிஸ்னஸ்கள், கான்ட்ராக்ட் ஜாப்புகள், எஜுகேஷன், இது எல்லாமே இதில் வருகிற வருமானம் எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்துக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டும் என்று ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கீங்க. அதனால அதுல வர்ற பிரச்சனை வந்து உங்களை சார்ந்ததல்ல, தேவனுடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக சார்ந்தது. அதனால அந்த பிரச்சனையெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒன்றுமில்லாதபடி நிர்மூலமாக்கப்படும். அந்த இடத்துல உங்க தலை உயர்த்தப்படும். உங்க தலை உயர்த்தப்படும் போது நீங்கள் வலதுபுறம் இடதுபுறம் இடங்கொண்டு பெருகும்படியாக அந்த தொழில், அந்த பிசினஸ், அந்த ஜாப்பு மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடையும். அப்படி வளர்ச்சி அடையும் போது என்ன நடக்கும்? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.